இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி முப்பத்தொன்னு ஜூலை செவ்வாய்க்கிழமை. இன்று பஞ்சமி, சதய நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கஷ்டம், ரிஷபம் சிக்கல், மிதுனம் நன்மை, கடகம் சுபம், சிம்மம் தோல்வி, கன்னி பீடை, துலாம் வெற்றி, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதரவு, மகரம் பயணம், கும்பம் கவனம், மீனம் லாபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.